நேற்று இரவு சுமார் 10 மணி அளவில் 650 பக்கங்கள் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய வக்ஃபு குறித்த, வக்ஃப் வாரியம் குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய வரைவு அறிக்கையை நாங்கள் கொடுத்த எந்த திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் தயாரித்த அந்த அறிக்கையை நேற்று இரவு 10 மணிக்கு எங்களிடத்தில் வழங்கினார்கள். 650 பக்கம் இருக்குது. எங்களுக்கிட்ட கட்டளை என்னவென்றால், 10 மணிக்கு கொடுத்துட்டு நாளைக்கு காலையில் 10 மணிக்கு இதை வந்து அடாப்ஷனுக்கு வைக்கிறதா, ஏற்றுக்கொள்வதற்காக வைக்கிறோம், வாக்கெடுப்புக்காக வைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதற்கு எதிர்கருத்துக்களை டிசன்ட் நோட், அந்த டிசன்ட் நோட்டையும் இன்னைக்குள்ளே கொடுக்கணும், அப்போவே கொடுக்கணும். நாங்கள் அப்புறம் நாங்கள் கேட்டுக்கிட்டதுக்கு 4 மணிக்குள்ள கொடுக்கணுங்கிறாங்க. இரவு 10 மணிக்கு வந்து கடந்த 7-8 மாதங்களாக நடந்த நிகழ்வுகளை, பெறப்பட்ட சாட்சியங்களை எல்லாம் நாங்கள் மனதிலே வைத்து எங்கள் கையிலே இருக்கிற பழைய ஆவணங்கள் எல்லாம் எடுத்து சட்டப்பூர்வமாக சிந்தித்து இவ்வளவு பெரிய ஒரு அறிக்கையை படித்துவிட்டு எங்களுடைய எதிர்கருத்தை, மறுப்புரையை, டிசன்ட் நோட் என்று சொல்லுகின்ற மறுப்புரையை தருவது என்பது ஹியூமன்லி not possible, ஒரு சராசரி மனிதருக்கு இயலாத ஒன்று. என்றாலும் கூட இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய தலைவர் திரு ஜெகதாம்பிகா பால் அவர்கள் அவருடைய மேலிடத்தினுடைய உத்தரவின்படி இப்படி தான் நடந்து கொள்வார்கள் என்று தெரிந்து நாங்களாகவே ஒரு அனுமானமாக இந்த அறிக்கை இப்படித்தான் வரும் என்று ஏற்கனவே திட்டமிட்டு ஓரளவுக்கு தயாரித்து வைத்திருந்த அந்த அறிக்கையை இரவோடு இரவாக உட்கார்ந்து அவரவர்கள் பாணியில் செப்பனிட்டு இன்றைக்கு அந்த மறுப்புரையை வழங்கியிருக்கிறோம். இந்த கடந்த 8-9 மாத காலமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறித்து அவருடைய வக்ஃப் சொத்துக்களை எடுத்து அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கெட்ட உணர்வோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திரு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தபோது 1995லும், அதற்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது 2013லும் என்னென்ன சட்ட திருத்தங்களை இந்த வக்ஃப் வாரியத்திற்காக சேர்த்தார்களோ, கொண்டு வந்தார்களோ, செம்மைப்படுத்தினார்களோ அந்த பிரிவுகளை மட்டும் குறிவைத்து இப்போது மீண்டும் எடுத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு திருட்டுத்தனமான நடவடிக்கை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். 1995ல் என்னென்ன சரத்துக்களை எல்லாம் செம்மைப்படுத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் முறையாக விவாதித்து சேர்த்தார்களோ அந்த சரத்துக்களையும் அந்த பிரிவுகளையும் அதற்கு பிறகு இன்னும் குறை இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமியர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக 2013ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த அரசாங்கம் இன்னும் செம்மைப்படுத்தினார்கள் சில பிரிவுகளை சேர்த்து. அந்த பிரிவுகளை இப்போது திருட்டுத்தனமாக எடுத்திருக்கிறார்கள். இதை வந்து நேரடியாக சொல்லணும்னா, ஏற்கனவே கொடுத்த சட்டப்பிரிவுகளை எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னாக்க ரிப்பீல்னு பேர், அதுக்கு வெளியே எடுக்கிறோம்னு சொன்னாக்க தெரிஞ்சு போகணுங்கிறதுக்காக இதை ஒரு புது சட்ட திருத்தம் என்கின்ற வடிவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வேறு ஒன்றுமல்ல, 95 செம்மைப்படுத்தப்பட்ட, 2013 செம்மைப்படுத்தப்பட்ட அனைத்து பிரிவுகளையும் தந்திரமாக திருட்டுத்தனமாக எடுத்துவிட்டு மீண்டும் இந்த சட்டத்தை 1954 என்ன சட்டம் இருந்ததோ அங்கே கொண்டு போகிறார்கள். இது இந்த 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 சட்டத்தின் வாயிலாக 40-50% இருக்கின்ற வக்ஃப் வாரிய சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு போய்விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதே போல் எந்தெந்த வழக்குகள், எந்தெந்த சொத்துக்கள் எல்லாம் கோர்ட்டினுடைய நீதிமன்ற நடவடிக்கையில் இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் புது சட்டம் பொருந்தும், இந்த சட்டம் பொருந்தும். அதையும் நீங்கள் பார்த்தால் இன்னொரு 10% சொத்துக்கள் வந்து வக்ஃப் வாரியத்தில் இருக்காது. எனவே பெரும்பான்மையான சொத்துக்கள் டெல்லியிலோ உத்தரப்பிரதேசத்திலோ பெரிய பெரிய நகரங்களில் இருக்கின்ற பல கோடி ரூபாய், பல லட்ச கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஒரு திருட்டுத்தனமான சட்டத்தை நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை இன்னைக்கு நாங்கள் மீண்டும் பதிவு வைத்திருக்கிறோம். எங்களுடைய மறுப்பு அறிக்கையிலும் அதை கொடுத்திருக்கிறோம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் இது வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்ற போறாங்க. அப்ப என்ன செய்ய போறாங்க?
அப்போ அவங்க என்ன பண்ண, இதே தான் எண்ணிக்கை கணக்கு தான். இன்றைக்கி வந்து 16 11, அவங்க 16, எதிர்கட்சிகள் 11, கை தூக்க சொன்னாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். இப்போ வந்து எல்லா இன்றைக்கு எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு செஷன்ஸ் ஒரு கூட்டம் போட்டு என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம செய்திருக்கின்ற தரவுகள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இந்த சட்டங்கள் நிறைவேற்றுகிற போது வந்த விவாதங்கள் இவற்றையெல்லாம் சேகரித்து நாடு முழுக்க நாங்கள் சென்ற போது அந்தந்த வக்ஃப் வாரியங்கள் அந்தந்த அரசாங்கங்கள் கொடுத்த எல்லா கருத்துக்களையும் இவர்கள் புறந்தள்ளி விட்டார்கள். இவற்றையெல்லாம் செம்மைப்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிற போது கட்டாயமாக வழக்கு போடுவோம். இப்படி வழக்கு வருகிற போது இந்த தரவுகளை எல்லாம் கொண்டு போய் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு அவையெல்லாம் இந்த நடவடிக்கையிலே இருக்க வேண்டும். ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு வருகிற போது இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் கேட்டீர்களா, நேரடியாக நீதிமன்றத்திற்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்கக்கூடும். அதற்காகத்தான் இப்போதே திட்டமிட்டு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கூட்டம் முடிந்ததற்கு எங்களிடத்தில் ஆய்வு செய்கிறார்கள். எனவே சிறுபான்மை மக்களுடைய நலனை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஒரு உறுதியான தோழனாக நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த விதத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நாடாளுமன்றத்தை தோற்று போய்விட்டாலும் எங்களுடைய தலைவருடைய முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை வெற்றி பெறுவதற்கு, இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கு என்னென்ன ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள் செய்ய வேண்டுமோ அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்திருக்கிறோம்.
இப்ப நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டால் அது மெஜாரிட்டி இருக்கணும், அது பாஸ் பண்ணணும்.
நாடாளுமன்றத்தை
ஆமாம்
அதே மாதிரி தான் ஆய்வு செய்வதற்கு தான் இந்த JPC குழு அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது.
ஆமாம்.
அதுல எதிர்கட்சி உறுப்பினர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஒருமித்த கருத்து ஏற்படல. எதிர்கட்சிகள் எவ்வளவு பேர் இதுல எதிர்ப்பு தெரிவித்தாங்க இந்த மசோதா வந்து?
இல்லை, அதுதான் இது வந்து நம்ம வந்து இதில் வெற்றி பெற விட்டாலும் கூட பாராளுமன்ற நடைமுறையில் ஒரு சின்ன சேஃப்டி வால், ஒரு பாதுகாப்பு இருக்கு நமக்கு. இந்த நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து விவாதித்த போது உங்களுடைய மறுப்புரையை சொன்னீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதுதான் இப்போ டிசன்ட்.
இல்ல, இது
நாங்கள் கொடுத்த அமெண்ட்மெண்ட்டை ஏற்றுக்கல, திருத்தங்களை ஏற்றுக்கல. அதற்கு அடுத்த கட்டத்தில் ஒரு வழி இருக்குது. என்ன வழின்னா, இந்த ரிப்போர்ட்டோடய எங்களுடைய மறுப்பறிக்கை சேர்ந்து போகும். நாளைக்கு இந்த அறிக்கையையும் மறுப்பறிக்கையும் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது இவர்கள் கொடுத்த மறுப்புரை நியாயமாக தானே இருக்குது, அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கல, இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்லக்கூடிய நிலைமையை உருவாக்குவதற்கு தான் நாங்கள் இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வக்ஃபு வாரிய மசோதா வந்து நீங்க திருத்தம் செய்யப்பட்டதை நீங்க எதிர்கட்சிகள் ஏற்றுக்கல. அவங்க அதையும் ஆளுங்கட்சியினர் அவங்களும் ஏத்துக்கல, தலைவரும் ஏத்துக்கல. ஏத்துக்காத இந்த பட்சத்துல நீங்க கொடுத்த அந்த திருத்தங்கள் எவ்வாறு நாடாளுமன்றத்தில் வைக்கப்படும் போது ஏற்றுக்கொள்ளப்படும்?
இல்லை, நாடாளுமன்றத்தில் நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் திரும்ப மெஜாரிட்டி இருக்குது. அதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, நாங்கள் படிப்படியாக எங்களுடைய எதிர்ப்பை சட்டப்பூர்வமாக அங்கங்கே பதிவு செஞ்சுருக்கிறோம். இப்போ கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து எங்களை அந்நியத்தை தள்ளிவிட்டு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அறிக்கை எதிர்ப்பு அறிக்கையும் இந்த சேர்ந்து தான் வரும். Report and dissent report will go together.
So வக்ஃபு வாரிய மசோதா உங்களை எதிர்ப்பை மீறி வந்து அவங்க அறிக்கையை வந்து தாக்கல் செய்துன்ற முடிவுல வந்துட்டாங்க.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல மசோதாக்கள்ல வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஜேபிசி கொண்டு வந்திருப்பாங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதே போல எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி இது போன்ற மசோதாக்கள் நாடாளுமன்றத்துல ஆளுங்கட்சியினர் வந்து தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் போய் அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இருக்கு இருக்கு இருக்கு.
ஏதாவது மசோதா?
இப்போ உடனே சொல்ல முடியாது, இருக்கு. அதெல்லாம் நான் பார்த்துட்டோம். அதாவது நாடாளுமன்றத்தில் வந்து புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கிற காரணத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றி பெற்றுவிட்டால் அந்த சட்டம் வந்து உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. A act passed by the parliament can be struck down by the Supreme Court on the basis of the constitutional validity. அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது அப்படின்னு அவங்க தள்ளுபடி பண்ணலாம். அதை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி ஏற்கனவே இந்த கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்தது பாஜகவினுடைய ஆட்சி காலத்துல அல்லது அதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்ததா?
இல்லை சார், இது வந்து நம்ம காங்கிரஸா பிஜேபின்னு போக வேண்டியதில்லை.
இல்ல கேட்க அதிகமான மசோதா.
இதற்கு முன்னாடியே நேர்வுகள் இருக்கின்றன. நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்த நேர்வுகள் நிறைய இருக்கிறது. அது மாதிரி இதை நாங்கள் நம்புகிறோம். அரசியல் சட்டத்துக்கு இது எதிரானது. அரசியல் சட்டத்தில், அதாவது அரசியல் சட்ட நிர்ணய சபையிலேயே இஸ்லாமியர்களுக்கு, மைனாரிட்டிக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்குன்னு ஒரு சப் கமிட்டி அமைச்சாங்க. அந்த சப் கமிட்டிக்கு தலைவரே வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அந்த வல்லபாய் பட்டேல் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் அதையெல்லாம் இந்த நாடாளுமன்றம் கவனிக்கல. அப்போ அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு என்னென்னலாம் உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், எப்படி அவர்கள் பத்திரப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்களோ அவர்களுக்கு எதிராக இந்த நாடாளுமன்றத்திலே சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். எனவே நீங்கள் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஏப்ரல் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜேபிசியினுடைய காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
நாடாளுமன்றம் நாளைக்கு கூட இருக்கிறது. தேர்தல் டெல்லியில வந்து தேர்தல் 5ஆம் தேதி நடைபெற இருக்கு. நாளைக்கு நாடாளுமன்றம் கூட இருக்கின்ற நிலையில அதற்கு முந்தின நாளே அறிக்கையை வந்து தயார் செய்திருக்கிறாங்க.
அறிக்கை வச்சிருவான். ஆமாம்.
நாளைக்கு குடியரசுத் தலைவர் உரையில இந்த மசோதா தொடர்பாக இருக்குமா, அல்லது இந்த நாளையிலிருந்து தொடங்க இருக்கிற 8ஆம் தேதி நடக்கிற இந்த நாடாளுமன்ற
நான் அதாவது குடியரசுத் தலைவர் உரையிலேயே இது இடம்பெற்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா குடியரசுத் தலைவர் உரையில் இடம்பெற வேண்டிய செய்தி இது அல்ல. ஆனால் இதை சொன்னால்தான் பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டுகளை போலரைஸ் பண்ண முடியும், ஒருமித்த ஒருங்கிணைக்க முடியும் என்று அவர்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு கெட்ட எண்ணத்தோடு இருப்பார்கள். எனவே அவர்கள் அதிலேயும் சொல்லலாம் அல்லது பிரச்சாரத்திலே சொல்லலாம்.
ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் ஏப்ரல் 4 வரை தேதி இருந்தும் அவர்கள் இவ்வளவு அவசர கதியில் இரவோடு இரவாக நேற்று 10 மணிக்கு வருது 650 பக்கம், இன்னைக்கு காலைல 10 மணிக்கு டிசன் நோட் கேட்குறாங்க. நாங்கள் வேண்டுமென்ற இன்னும் சொல்ல போனால் வேம்புக்காக தான் நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து டிசன் நோட்டோடய போனோம்.
எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது ஏப்ரல் 4ஆம் தேதி வரை இருக்கிறதால நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர்ல இரண்டாவது அமர்வுல தாக்கல் செய்யப்படும் ஒரு எதிர்பார்ப்பு.
நீ விதிப்படியே ஒரு டிராஃப்ட் கொடுத்தா குறைந்தபட்சம் 7 நாள் 5 நாள் படிச்சுட்டு உங்களோட டிசன் நோட் கொடுங்கன்னு சொல்லணும். ஏன்னா எல்லாரும் வழக்கறிஞர் இல்லை. இப்போ நான் வழக்கறிஞர், அப்துல்லா வழக்கறிஞர் இல்லை, கல்யாண் பானர்ஜி வழக்கறிஞர், பட் அதுக்காக வந்து டாக்டர் நசீர் வந்து வழக்கறிஞர் இல்லை. இப்போ எல்லாரும் ஒரு லீகல் கன்சல்டேஷன் வேணும்னா இதுக்கு என்ன டைம்? ராத்திரி 10 மணிக்கு கொடுத்தீங்க, காலையில் 10 மணி டிசன் நோட் கொடுனா நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சீனியர் கவுன்சிலா? அப்போ இது என்ன தெரியுது? இந்த வேகத்துக்கும் அதிவேகத்துக்கும் திருட்டுத்தனத்துக்கும் என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் பண்ணுறாங்க. அது வந்து டெல்லி சட்டமன்றத்துக்கு கூட இருக்கலாம்.
சார், நிறைய ஜேபிசிகள் இது போல வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்களும் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு காலக்கெடு கொடுத்துருப்பாங்க. நீங்க போன வாட்டி சொன்னீங்க 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கு, டிசம்பர்ல தான் இந்த கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. குறுகிய காலத்துல இதுக்கு முன்னாடி ஏதாவது ஜேபிசியில இது போன ஒரு
இதுவரை never in the history of parliament history, never in the history of parliament
குறுகிய காலத்துல
a draft 650 பக்கத்தை கொண்டு வந்து ராத்திரி 10 மணி கொடுத்து காலையில் கொடுக்கறது இது வரைக்கும் இல்லை. எந்த எந்த அதாவது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட எந்த நாட்டிலையும் இந்த ஆயோக்கத்தை நடந்திருக்காது.
நான் கேட்கறது, இந்த குறுகிய காலத்துல ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அவசர அவசரமாக இந்த அறிக்கை தாக்கல் செய்து தயார் செய்து தாக்கல் செய்து இதுதான் முதல் முறையா இல்ல இதுக்கு முன்னாடி எவ்வளவு நாளில இந்த கூட்டுக்குழுவினுடைய அறிக்கை தாக்கல்?
இதுதான் முதல் முறை, இதுதான் முதல் முறை. ஏங்க, கூட்டுக்குழுடைய அறிக்கை வந்து குறைந்தபட்சம் ஓராண்டு, 1.5 ஆண்டு, 2 வருஷத்துக்கு போகும். ஆனால் இவங்க வந்து வாரம் வாரம் ஒன்று வச்சு, வாரம் 2 நாள் வச்சு, 3 நாள் வச்சு, எல்லா மாநிலங்களும் சுற்றுப்பயணத்தை வச்சு வேண்டுமென்றே வந்து அதிக உறுப்பினர் வந்துடக்கூடாதுங்கிற கவனமாக இருந்து இது வந்து எல்லா விதத்துலையுமே இது வந்து ஒரு திருட்டுத்தனம் தான் சொல்லணும்.
எதிர்கட்சி எம்பிகளுடைய கருத்துக்களை கேட்காட்டாலும் மற்ற மக்களுடைய கருத்துக்கள் இந்த கூட்டுக்குழுவில் கேட்கப்பட்டதா இல்லையா சார்?
95% நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஸ்பீக்கருக்கு எழுதியிருக்கோம், 95% எதிர்கருத்துக்கள் தான் எல்லா மாநிலத்திலேயும் வந்தது. வெறும் 5% தான், அது கூட RSS போதிக்கப்பட்ட இந்து அமைப்புகள் என்று சொல்லப்பட்ட சில பேர் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களையும் கொண்டு வந்தார்கள். உதாரணமாக குஜராத்தில் மகாராஷ்டிராவில் நடக்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கொண்டு வந்து இந்த சட்டத்திலே தவறுகிறது என்று சொன்னார்கள். நாங்கள் நேரடியாக கேட்டோம், அவர்களால் பதில் சொல்ல முடியுதான் உண்மை. நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள் அல்லவா இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், அவர்களால் எந்த பதிலும் சொல்ல முடியல. இது சேர்மனுக்கு தெரியும், எல்லாம் ப்ரொசீடிங்ஸில் இருக்குது.
ஒட்டுமொத்தமாக மெஜாரிட்டி வந்து எதிர்ப்பு தெரிவித்ததற்கு பிறகும் பாஜக அரசு இந்த மாதிரி செய்வதற்கு இந்த அவசர அவசரமாக இந்த மசோதா கூட்டுக்குழுவினுடைய அறிக்கை தாக்கல் செய்வதற்கு
சிறுபான்மை மக்களை நசுக்கணும். சிறுபான்மை மக்களை, தலித் மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிட்டு இது வந்து ஒரு இந்து நாடுன்னு அறிவிக்கணும், அல்லது வந்து இந்துத்துவா உள்ள சக்தி உள்ள ஒரு அரசாக அமைய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள்.
அடுத்த கட்டமாக இப்போ அறிக்கை தாக்கல் செய்து நாடாளுமன்றத்துல மசோதா நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகுதானே நீங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து வழக்கு தொடர முடியும்?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு முன்னாடியே போறது.
இல்லை, அதுக்கு பிறகு தான். இந்த மசோதாவே தப்புன்னு சில வழக்குகள்லாம் இருக்குது, அதையும் கிளப் பண்ணி தான் நடத்தணும்.